அடுத்ததாக இன்னொரு ஒரு சகோதரர் ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அதாவது மார்க்க அறிவு இல்லாத காலகட்டத்தில் அடகு கடையில் வட்டிக்கு நகையை அடமானம் வைத்து பிறகு வட்டி ஹராம் என்று தெரிந்த பிறகு அந்த நகையை மீட்கலாமா, இது மார்க்கத்தில் கூடுமா என்ற கேள்வியை கேட்குறாங்க. அதாவது மார்க்கம் தெரிகிறதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு அவசிய தேவைக்காக நகையை அடகு கடையில் அடமானம் வச்சிருக்கிறாங்க, வட்டிக்கு அடமானம் வச்சிருக்கிறாங்க. பின்னாடி மார்க்கம் தெரிந்ததுக்கு அப்புறம் வட்டி ஹராம்ன்றது தெளிவாக தெரிஞ்சிருச்சு. அல்லாஹ் வட்டியை தடுக்கிறான், வட்டி கொடுக்கக்கூடாது, வாங்கக்கூடாது என்று மார்க்கம் வட்டியை முழுமையாக தவிர்ப்பது தெளிவாக தெரிந்த பிறகு இப்போ வட்டிக்கு அடமானம் வைக்கப்பட்ட அந்த நகையை நம்ம திரும்ப மீட்கலாமா, இது கூடுமா என்று கேட்கிறாங்க. பொதுவாகவே மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் தெரியாமல் ஒரு பாவத்தை, ஒரு தவறை செய்கிறோம். பிறகு அது தவறு என்று தெரிந்து அதிலிருந்து நம்ம விலகி கொண்டால் அந்த தவறை அல்லாஹ் நாடினால் மன்னிப்பான். இது ஒரு அடிப்படையான விஷயம். ஒரு தவறு அது தப்புன்னு தெரியாம செஞ்சிடறோம், பிறகு அது நமக்கு தவறு என்று உணர்த்தப்பட்டு விட்டது. அது நமக்கு தவறு என்று தெரிந்த பிறகு அதிலிருந்து நம்ம விலகி கொண்டோம் என்றால் அல்லாஹ் நாடுனா நிச்சயமா விலகுனவங்களுக்கு பாவ மன்னிப்பு கொடுப்பான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது ஃபஇனின்தஹவு, அவர்கள் தவறிலிருந்து விலகி கொண்டால், தவறான ஒரு காரியத்தை தெரியாம செஞ்சிடறாங்க, தெரிந்த பிறகு அந்த தவறிலிருந்து அவர்கள் விலகி கொண்டால் யுகுஃபரு லஹும் மா கது சலஃப், முந்திவிட்ட அந்த தவறு அவருக்காக மன்னிக்கப்படும் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். மார்க்கம் தெரியாத ஒரு காலத்துல நம்மளுடைய நகையை வட்டிக்கு அடமானம் வச்சுட்டோம். மார்க்கம் கிடைச்சதுக்கு அப்புறம், மார்க்கம் தெளிவா தெரிஞ்சதுக்கு அப்புறம் வட்டி பக்கமே போகக்கூடாது, வட்டி பக்கமே நெருங்கக்கூடாதுன்னு தெளிவா தெரிஞ்சிருச்சு. இப்போ அந்த நகை நமக்கு தேவையா இருக்குது, என்ன செய்யலாம் அப்படின்னா நம்மளுடைய முதல் நோக்கம், முழு நோக்கமாக என்ன இருக்குது, இதுக்கப்புறம் வட்டியை கொடுக்கவே கூடாது, வட்டியில ஈடுபடவே கூடாதுன்றதுதான் நம்மளுடைய நோக்கம். அதற்கான முயற்சிகள்லாம் நம்ம ஈடுபடணும். வட்டியிலிருந்து விலகி கொள்வதற்கு மொத்தமாக எவ்வளவு பொருளாதாரத்தை கேட்குறாங்களோ மொத்தத்தையும் நம்ம செட்டில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வட்டி பக்கமே நெருங்கக்கூடாது. நம்ம செட்டில் பண்ணதுக்கப்புறம் அந்த நகையை அவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த நகையை வாங்கிக்கிறதுல தப்பு இல்லை. இப்போ நகை உங்களுக்கு தேவையா இருக்குது, உங்களுடைய நகை பெரிதளவில் நகையை வட்டிக்கு அடமானமாக முன்னாடி வச்சுட்டீங்க, இப்போ அந்த நகை தேவையா இருக்குது அப்படின்னா மொத்தமாக அவங்க கேட்குறாங்களோ எல்லாத்தையுமே செட்டில் பண்ணிட்டு அத்தோட வட்டியை முடிச்சுட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு அந்த நகையை வாங்கி கொள்வதில் எந்த விதமான தவறும் இல்லை. அதே நேரத்தில் அந்த நகை கடைக்காரர் வட்டிக்கு கொடுத்தவர் சொல்றார், எனக்கு வட்டி காசு கடன்லாம் எதுவும் வேண்டாம், இந்த நகையை நான் வச்சுக்கிறேன், அப்படியே எல்லாத்தையும் கழிச்சுக்கலாம் என்று அவர் சொல்றாரு அப்படின்னா இது உங்களுக்கு ஏற்புடையதா இருந்தால் இப்படியும் பண்ணிக்கலாம். சரி, நீங்க நகையை வச்சுக்கோங்க, இதுக்கப்புறம் நான் வட்டியில உள்ள வரவே மாட்டேன் என்று சொல்லி அப்படியே கணக்கை முடிச்சிடுறோம்னாலும் பிரச்சனை கிடையாது. நமக்கு அந்த நகை தேவையா இருக்குது என்று இருக்கும்போது மொத்தமா எவ்வளவு செட்டில்மெண்ட் கேட்குறாங்களோ அது எல்லாத்தையுமே செட்டில் பண்ணிட்டு அந்த நகையை நம்ம வாங்கிக்கிட்டாலும் தவறு கிடையாது. ஆக மொத்தம் வட்டியில இருந்து நம்ம விலகணும்.
ஏன்னா அது ஒரு பாவமான காரியம், தவறுன்னு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சதுனால அந்த வட்டியிலிருந்து விலகுறதற்கான காரியத்துல நம்ம ஈடுபடணும். அதுக்கு நம்மளால என்ன செய்ய முடியுமோ அந்த காரியத்தை நம்ம செய்யலாம். ஒண்ணு நகையை கொடுக்கறதா இருந்தாலும் சரி, இல்ல மொத்தமா எல்லா பொருளாதாரத்தையும் செட்டில் பண்ணிட்டு அந்த நகையை வாங்குறதா இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் அந்த வட்டியிலிருந்து விலகுவதற்கான முயற்சியில நம்ம ஈடுபடுறதா இருந்தா எந்த ஒரு தவறும் இல்லை. அந்த காரியத்திலிருந்து விலகி அல்லாஹ்விடத்துல நம்ம மன்னிப்பு தேடுனா அல்லாஹ் தான் நாடியோருக்கு மன்னிப்பை கொடுப்பான். எனவே அந்த நகை தேவையாக இருக்கும் பட்சத்துல மொத்தமா எவ்வளவு செட்டில் பண்ணணுமோ செட்டில் பண்ணி அத்தோட வட்டி கணக்கை முடித்து விட்டால் இது எந்த விதமான தவறும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر الله أكبر.